அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாம் பார்க்க இருப்பது ஆங்கிலம் வேகமாக கதைப்பது எப்படி என்ற தலையங்கத்தில் பார்ட் டூ பற்றி பார்ப்போம். அதாவது ஆங்கிலம் கதைக்கின்ற போது, நாம் புதிது புதிதாக English கதைக்கின்ற போது நம்முடன் இருப்பவர்கள் நம்மை குறை சொன்னால், நாங்கள் புதிய English சொல்லை ஏதாவது பயன்படுத்தின போது அல்லது புதிய English வசனங்களை கதைக்கின்ற போது, இங்கிலீஷே கதைத்தாலும் எங்களுடன் இருப்பவர்கள், எங்களுடன் கூட இருப்பவர்கள் குறை சொன்னால் அல்லது அவமானப்படுத்தினால், கிண்டல் செய்வார்கள், சிரித்தால் அவர்கள் எங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களுடன் இருப்பதை, அந்த நேரத்தில் அவர்களுடன் இருப்பதை விட்டு விலகி விடுவதுதான் மிகவும் நல்லது. நாம் தனியாக இருந்தாலும் English கதைக்க வேண்டும், கதைப்போம். சில பேர் மரம் செடி கொடியோட கூட கதைப்பார்கள். கடைகளுக்கு போகின்ற போது க இங்கிலீஷால் கதைக்க முடியும், வேலைத்தலங்களில் கதைக்க முடியும். நாங்கள் எங்கே ஏதாவது என்ன செய்தாலும், பஸ் ஸ்டாண்டிலையும் சரி, எங்கே இருந்தாலும் நாங்கள் English கதைக்கோணும் என்று நினைத்தால் கதைத்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் சிரிக்கிறார்கள் என்று நாங்கள் கதைக்காமல் கதைக்கிறதை நிறுத்தக்கூடாது. இரண்டாவதாக உச்சரிப்பு முக்கியம். English கதைக்கின்ற போது உச்சரிப்பு முக்கியம். உச்சரிப்பு எங்களுக்கு வர வேண்டும் என்றால் நாங்கள் நன்றாக English கேட்க வேண்டும். டிவி போட்டு திரும்ப திரும்ப இங்கிலீஷை கேட்கலாம். English டிவி போட்டு திரும்ப திரும்ப கேட்க வேண்டும். அதை கவனமாக கேட்க வேண்டும். கிராமர் நிறைய தெரிந்திருக்கும், நிறைய English வார்த்தைகள் எங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் அந்த உச்சரிப்புகள் சரியாக தெரிய வேண்டும். அதுதான் முக்கியம். அதை வந்து நாங்கள் தேடி தேடி அந்த உச்சரிப்பு, English உச்சரிப்பு எங்கே எங்களுக்கு சரியாக விளங்குகின்றது என்பதை நாங்கள் தேடி தேடி English உச்சரிப்பை கேட்க வேண்டும். மிகவும் அவசியமானது உச்சரிப்பு. அதை பேசுகின்ற போது அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கூகுளிலும் வார்த்தையை போட்டு அதை மைக்க போட்டால் நன்றாக சரியான உச்சரிப்பு கிடைக்கும். திரும்ப திரும்ப கேட்கலாம். அதை விட டிக்ஷனரியிலையும் டிக்ஷனரி டாட் காம் மூலமும் English கேட்கலாம். இப்போ ஒவ்வொரு நாளும் அஞ்சு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் குறைந்தது கேட்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் English கேட்க வேண்டும். முக்கியமாக அடுத்ததாக பார்க்க வேண்டியது English வார்த்தைகள் புதிது புதிதாக பழக வேண்டும். நாங்கள் நிறைய வார்த்தைகளை புதுசு புதுசாக பழைய பழக வேண்டும். அதே மாதிரி நிறைய English வார்த்தைகளை கேட்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் பத்து பத்து நிமிடம் பத் வார்த்தைகள் புதிதாக பத்து வார்த்தைகள் படிக்க வேண்டும். படித்தபின் எங்களை நாங்களே பாராட்ட வேண்டும். முக்கியமாக நாங்கள் செய்ய வேண்டியது நாங்கள் படித்து முடிக்க வேண்டும். படித்து முடித்தபின் எங்களை நாங்களே பாராட்ட வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும். இதை இதை எங்களுடைய பொழுதுபோக்காக வைத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் ஆங்கிலம் கதைக்க முடியும், ஆர்வத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். ஆங்கிலம் படிக்க வேண்டும், கதைக்க வேண்டும் என்ற ஆசையை, ஆர்வத்தை அதிகரிக்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப அதை படுக்க போய்க்கு முன்னால் அப்படி நினைத்து கொண்டால் நாளைக்கு English நல்லா படிக்கும், நன்றாக கதைக்க வேண்டும் என்று எம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அவசரமாக, முக்கியமாக அடுத்ததாக பார்க்க வேண்டியது, அவசரமாக நாங்கள் English ஐ கதைக்கக்கூடாது. எங்களுடைய அவசரமாக கதைத்தால் நிறைய பிழைகள் வரும். நிறுத்தி நிதானமாக பொறுமையாக பேச வேண்டும். ஒவ்வொரு வசனத்துக்கும் இடைவெளி விட வேண்டும். தன்னம்பிக்கையோடு பேசினால்தான் English ஈஸியாக பேச முடியும். அது English ஆக English தன்னை பாட்டுக்கு வரும். பேச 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 அது தன்னை பாட்டுக்கு எங்களை அறியாமலே அது English வரும். English ஐ நாங்கள் கதைக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு நாங்கள் நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அடுத்ததாக இப்போ முதல் கதைக்கைக்குள்ள தெரியாத புதுசாக தெரியாத ஒரு கஷ்டமான சொல்ல கதைக்காமல் எங்களுக்கு பழக்கப்பட்ட சுலபமான சொற்களை பயன்படுத்தி கதைக்க வேண்டும். சாதாரண வார்த்தைகளை, சாதாரண வசனங்களை ஆரம்பத்தில் எங்களுக்கு தெரிந்த வார்த்தைகளை கதைக்க பழக வேண்டும். கதைக்க வேண்டும் என்றால் நாங்கள் நன்றாக English ஐ கேட்க வேண்டும், அதை நன்றாக உள்வாங்க வேண்டும், உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். வள்ளுவர் சொல்லியிருந்தார், கற்றலை விட கேட்டல் தான் நன்று, கற்றலில் கேட்டல் நன்று என்று கூறுகிறார் வள்ளுவர். இப்போ English ஈஸி தான், ஆனாலும் நூறு நாள் பாடம் ஆறு நாள் விட்டால் கெடும். அதாவது நூறு நாள் நாங்கள் படித்திருந்தாலும் அது ஆறு நாள், வெறும் ஆறே நாள் விட்டால் அது கெட்டு போயிடும், அது மறந்து போயிடும். அதனால் ஒவ்வொரு நாளும் இதற்கென்று ஒரு நேரம், எங்களுக்கு எந்த நேரம் வசதியோ அந்த நேரத்தை ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்டு வைத்து அந்த நேரம் ஒவ்வொரு நாளும் என்னதான் தடை வந்தாலும் என்னதான் வேலை வந்தாலும் அந்த டைம் நாங்கள் அந்த இங்கிலீஷை ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப கேட்டு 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 படித்து படித்து அந்த டைம் ஒதுக்கி அதற்கென்று நாங்கள் ஒரு பத்திலிருந்து இருபது நிமிடம் English படிக்க வேண்டும். படித்தால், கதைத்தால், வாசித்தால் நமக்கு English மிகவும் சுலபமாக கதைக்க முடியும். நம்மால் English கதைக்க முடியும். மீண்டும் மீண்டும் நாங்கள் English படிக்கணும் என்று உறுதி எடுக்க வேண்டும். இங்கிலீஷை படித்து முடிக்க முடித்தபின் நமக்கு நாமே நன்றி சொல்லி, கடவுளுக்கு நன்றி சொல்லி, நமக்கு கிடைத்த நேரத்துக்கு நன்றி சொல்லி, அடுத்த நாளும் மீண்டும் English படிப்பேன் என்ற உறுதியோடு இருக்க வேண்டும். இப்படி இந்த டிப்ஸ் மூலம் இங்கிலீஷை மிக சுலபமாக English எல்லோரும் கதைக்க வேண்டும் என்று நினைத்து வாழ்த்துகின்றேன். All the best. இந்த வீடியோ யாருக்காவது ஒருவருக்கு பிரயோசனமாக இருக்கும் என நம்புகின்றேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். நன்றியோடு இருக்கின்றேன். வாழ்க வளமுடன்.